சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
சுரேஷ்,
அடடே, வாங்க உட்காருங்க.
நல்ல வேளை நீங்க இருப்பீங்களோ மாட்டீங்களோன்னு பயந்துட்டே வந்தேன்.
<laughs> நீங்களா என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்னா ஏதாவது முக்கியமான விஷயமா தான் இருக்கும்.
ஆமா சுரேஷ், கவிதாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை.
அப்படியா? ஆ, அதனால என்ன?
சுரேஷ், அங்க ரொம்ப முடியாம இருக்கா. சோறு தண்ணி இல்ல, டாக்டர் கிட்ட வானாலும் வரமாட்டேங்கிறா. நாங்களே எவ்வளவு சொல்லி பார்த்துட்டும் கேட்க மாட்டேங்கிறா.
சரி, அதையும் எங்கிட்ட சொல்றீங்க?
இல்ல, புருஷங்கிற முறையில ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு ஆறுதலா இருக்கும் இல்லையா?
இதை பாருங்க, இப்போ நான் அவள் புருஷன் இல்லை, அப்புறம் எதுக்கு நான் வந்து அவளை பார்க்கணும்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு அவள் மேலே பரிதாபம் இல்லை. அவள் ஏதோ திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் ட்ராமா போடுறா. அதை நம்பி நீங்களும் பாவம் இங்கே வந்திருக்கீங்க.
சரி, அப்படியே அவ நடிக்கிறதாவே வச்சுக்குவோம். நீங்க ஒரு தடவை வந்து பாக்குறதுல தப்பு ஒன்றும் இல்லையே. அவ இருக்கிற நிலைமையை பார்த்ததும் எனக்கே கண் கலங்கிடுச்சு சுரேஷ்.
உங்களுக்கு இறக்க சுபாவம், ஆனால் அவ இரக்கமே இல்லாத அரக்கியாச்சே.
அதெல்லாம் நினைச்சு பாக்குற நேரம் இதுவா? அவ அண்ணன் அவளை சுத்தமா வெறுத்துட்டாரு. தனக்கு யாரும் இல்லைங்கிறத அவளால தாங்கிக்க முடியல. இந்த மாதிரி நேரத்துல நீங்க ஒரு எட்டு வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு ஆறுதலா இருக்கும். அதான்.
இங்கே பாருங்க, அவ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு ஒரு முட்டாளா இருந்த என்னை காப்பாத்தி எனக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்தீங்க. இப்போ நீங்களே மறுபடியும் அந்த நரகத்தில் தள்ளிடாதீங்க ப்ளீஸ். மேடம், உங்க வார்த்தையை மறுத்து பேசினதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிச்சிருக்கு. நான் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
ஓகே, நான் கிளம்புறேன்.
தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க.
It's okay.
Kavitha, என்னம்மா எதுவுமே சாப்பிடாம இப்படி பிடிவாதமா படுத்துட்டு இருக்க?
டாக்டர் கூட பார்க்க மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறியாமே.
இப்படியே இருந்தால் உடம்பு என்னத்துக்குமா வருது? ஏதாவது கொஞ்ச நேரம் சாப்பிடலாம்ல.
பரவாயில்ல, நான் இப்படி இருக்கேன்னு தெரிஞ்சும் எங்க அண்ணன் என்ன திரும்பி கூட பார்க்கல. ஏன் அந்த காஞ்சனா நாய் கூட வந்து பார்த்துச்சு. நீங்க எல்லாம் கூட இப்ப வந்து பாக்குறீங்க. ஆனா எங்க அண்ணன் மனசு இறங்கவே இல்லை. பரவாயில்ல, இருக்கட்டும். அவர் வந்து என்ன பாக்குற வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
உன் வருத்தம் எனக்கு புரியுது. நீதான் உங்க அண்ணனை கொல்ல பார்த்தேன்ற வருத்தத்துல தான் அவர் இருக்காரு. அதனாலதான் உன்னை வந்து பார்க்கல.
நான் எங்க அண்ணனை கொல்ல முயற்சி பண்ணலேன்னு அவருக்கு தெரியும். ஆனா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிட்டா எங்க எனக்கு சொத்துல பங்கு தரணுமோங்கிற பயம். அந்த பயத்துலதான் வீராப்பா இருக்காரு.
அவரோட வீராப்பில உன் உடம்ப வீணாக்கிக்கிறியே. இதே நிலைமையில இருந்து நாளைக்கு ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னமா பண்றது?
அத்தை, அப்படி எனக்கு ஏதாவது நடந்து நான் போய் சேர்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா நான் சும்மா போக மாட்டேன். கடைசி வரைக்கும் எங்க அண்ணனுக்கு நிம்மதி இல்லாத மாதிரி செஞ்சுட்டு தான் போவேன்.
இந்த கூண்டுல நிக்கிறாங்களே, இவங்க தான் உன்னை விபச்சாரத்துக்கு அழைச்சாங்களா?
ஐயா, அவங்கள பார்க்கறதுக்கு ஏறத்தாழ இவங்கள மாதிரி தான் ஐயா இருந்தாங்க. ஆனால்
சரியா சொல்லணும், தெளிவா சொல்லணும். இவங்க தான் உன்னை விபச்சாரத்துக்கு அழைச்சாங்களா?
ஐயா தெளிவாக சொல்ல முடியலைங்க ஐயா. நான் அன்னைக்கு போதையில் இருந்தேங்க ஐயா. பார்த்தா இவங்கள மாதிரி தான் இருந்தது. ஆனால் நிச்சயமாக இவங்க இல்லையா. நான் பாட்டுக்கு ஏதாவது தெரியாமல் சொல்லி அவங்க தண்டனைக்குள்ளாயிடக்கூடாது இல்லையா? அதனால தான்.
கேட்டதுக்கு மட்டும் பதில் சொன்னா போதும். மல்லிகா மீதும் அவரது பாட்டி தங்கம்மா மீதும் சுமத்தப்பட்டிருக்கும் குற்றச்சாட்டுக்கு சரியான ஆதாரங்கள் இல்லாததாலும் குற்றச்சாட்டு சரிவர நிரூபிக்கப்படாததாலும் குற்றம் சாட்டப்பட்ட மல்லிகா, அவரது பாட்டி தங்கம்மாள் இருவரையும் விடுதலை செய்து தீர்ப்பளிக்கிறேன்.
Thank you so much sir.
No mention.
அம்மா,
ஐயோ எந்திரு, என்னது இது? கோர்ட்ல வந்துட்டு?
என் பேத்தி மேல விழுந்த கலங்கத்தை தொடச்சிட்டீங்க, நன்றிம்மா.
ஐயோ, நமக்கு தெரிஞ்சு நான் உங்களை காப்பாத்தினது பெருசு இல்லம்மா. ஆனா நமக்கெல்லாம் தெரியாம ரொம்ப தைரியமா இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆகி உங்களை காப்பாத்தணும்னு முயற்சி பண்ணது அவங்க தான். நீங்க அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஐயோ, என்னது இது? எதுக்கு கால்ல விழுந்துட்டு இருக்கீங்க? நான் என்ன வேத்து மனுஷியா? என் மருமகளை காப்பாத்த வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, அதுதானே நான் செஞ்சேன்.
அம்மா, இந்த தடவை நீங்க எங்களை காப்பாத்திட்டீங்க. ஆனா உங்க வீட்டுக்காரர் எங்களை வாழ விட மாட்டாருமா. நீங்க எத்தனை தடவை தான் எங்களை காப்பாற்ற முடியும்? நாங்க வீட்டுல ஆம்பளை துணை இல்லாம தனியா இருக்கிறவங்க.
நீங்க ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு துணையா மரியாவும் நானும் இருக்கோம். எங்களை மீறி எந்த கஷ்டத்தையும் உங்களை அணுக விட மாட்டோம். பட வேண்டிய கஷ்டத்தெல்லாம் பட்டு முடிச்சிட்டீங்களே, இனிமே உங்களுக்கு நல்ல காலம்தான். வாங்க போலாம். வாங்க மேடம்.
ஆ போலாம் வாமா.
உள்ளவா?
ம், சூப்பராடா மச்சான். இப்படி ஒரு வீடு கிடைக்கணும்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல.
டேய், இது எங்க சொந்தக்காரங்க வீடு. ஏதோ நீ கேட்ட நல்ல நேரம். ஒரு மூணு நாள் அவங்க கும்பகோணம் பக்கம் நவக்கிரக சுற்றுலா போயிருக்காங்க. சிட்டியில ஒரே திருட்டு பையன் ஜாஸ்தியா இருக்கா, அதனால சாவி என் கையிலேயே கொடுத்து நைட்டு இங்கேயே படுத்து தூங்குடான்னு சொல்லியிருக்காங்க.
கிச்சன் கூட நல்லா தான்டா இருக்கு. என்ன மாதிரி ஃப்ரெண்டுங்க உனக்கு இருப்பாங்கன்னு உங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரியாது போல இருக்கு. தெரிஞ்சிருந்தா அந்த வீட்டையே அவன்கிட்ட விட்டுருக்க மாட்டாங்க.
என்னடா பண்றது, நீ எனக்கு ஃப்ரெண்டா வந்து அமைஞ்சிட்ட. ம், ஆனா ஒண்ணு, இந்த வீட்டில் மூணு நாள் மட்டும்தான் தங்க முடியும், அதை ஞாபகம் வச்சுக்கோ.
டேய், எனக்கு மூணு நாள் அதிகம்டா. நாளைக்கு ஒரே நாள் போதும். நாளைக்கு என் புது பொண்டாட்டி கிருஷ்ணாவோட இந்த வீட்டில் சந்தோஷமா இருந்துட்டு அதே சந்தோஷத்தோட அவ கொண்டு வந்த நூறு பவுனோட கம்மி நீட்டுற வேண்டிதான்.
ஏண்டா உனக்கு தேவை நகை, அதை எடுத்துக்கிட்டு அவளை விட்டுற வேண்டியதானடா.
டேய் ஃபோல், அவளை பார்க்கறதுக்கு முன்னாடி நானும் அப்படிதான்டா நினச்சேன். ஆனால் அவளை பார்த்த உடனே என் மனசு அப்படியே மாறி போச்சுடா. இவ்வளோ அழகான பொண்ணை ஆண்டவன் கொடுத்துருக்கான், அதை அனுபவிக்காம ஏன்டா விட்டுட்டு போனோம்?
சோமு, உன் திட்டத்தை என்னால் தடுக்க முடியாது, நீ என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனா நகை கிடைச்சதும் என்ன அம்போன்னு விட்டுறாதப்பா.
டேய், என்னடா இப்படி சொல்லிட்ட? இவ்வளோ தூரம் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, அப்படியே உன்னை அம்போனை விட்டுட்டு போனா? பத்து பவுன் உனக்கு நகை தரேன்டா. அந்த நகையோட எங்கேயாவது கொஞ்ச நாளைக்கு ஊரை விட்டு ஓடி போயிரு. நீ இங்கே இருந்தேன்னு வை, அப்புறம் ஒரு நாள் நானும் மாட்டிக்குவேன்.
சரிடா, நீ சொன்னபடியே செய்றேன்.
ம், அடுத்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டியதுதான்.
ஓகே.
என்ன சார், அவ ஏதாவது சாப்பிட்டாளா?
நானும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்துட்டேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறாங்க. கொலை பட்டினி கிடக்குறாங்க. என்ன செய்யறதுனே புரியல.
ப்ளீஸ்.
என்னாச்சு உனக்கு? ஏன் சாப்பிடாம கொள்ளாமல் கலாட்டா பண்ணிட்டு இருக்கியா? இது என்ன புது பிடிவாதம்?
வாண்ணே, இப்பவாது என் மேல மனசரிங்கி வந்தியே. உன் நெஞ்ச தொட்டு சொல்லு, நான் தான் உன்னை கொலை பண்ண முயற்சி பண்ணேங்கிறத நீ நம்புறியா? இல்ல இல்ல, எனக்கு தெரியும். எங்க நம்பாத மாதிரி காட்டிக்கிட்டா சொத்துல எனக்கு பங்கு தர வேண்டி வந்துருமோன்னு நம்புற மாதிரி நடிக்கிற.
அதை பற்றிலாம் இப்போ பேசாத. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக டாக்டர் கூட உன்னை பார்க்க விடாம பிடிவாதம் பண்ணிட்டு இருக்க?
அண்ணே, எனக்குன்னு யார் இருக்கா? என்னோட இருக்க வேண்டிய என் புருஷனும் என்னை விட்டுட்டு போயிட்டாரு. அம்மா கிட்ட என்ன கைவிடாம பாத்துக்கிறேன்னு சொன்ன நீ இப்ப என்ன கை விட்டுட்ட. நான் இப்ப அனாதையா நிக்கிறேன். அண்ணே, கொஞ்சம் யோசிச்சு பாரு. இந்த சொத்து முழுக்க என்னால தானே உனக்கு கிடைச்சது. அப்புறம் ஏன் எனக்கு பாதி பங்கு தர மாட்டேங்கிற? பணம் இல்ல, பணம் இல்லாததுனாலதான் நான் இப்படி படுத்த படுக்கை ஆயிட்டேன் தெரியுமா?
இங்க பார், நான் அப்பா சொன்னதான் இப்பவும் சொல்றேன். இந்த சொத்துல பங்கு வரணுன்ற அந்த பேச்சுக்கு இங்க இடமே இல்லை. வேணா என் கூட பிறந்த பாவத்துக்கு நீ கடைசி வரைக்கும் இதே வீட்டில் இருக்கலாம், சாப்பிட்டுக்கலாம். ஆனா சொத்து பத்தியோ பங்கு பத்தியோ இனிமே ஒரு வார்த்தை வரக்கூடாது, புரிஞ்சுதா? இங்க பார், உனக்கு இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் டைம். நீயா ஒரு டாக்டரை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்க. இல்லை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவேன்.
அப்ப இதான் உன் முடிவா? போட்டோம், என் தலையெழுத்து எப்படியோ அப்படிதான் நடக்கும். யார் என்ன செய்ய?
ஏய் ஏய் ஏய், இப்படி உட்கார்.
அம்மா,
இப்போ எதுக்கு எந்திரிக்கிற? என்ன வேணும் உனக்கு?
தண்ணி தண்ணி
ஆ, இந்தா.
அங்க வை.
இப்போ சந்தோஷமா?
என்னோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து போனதுக்கு ரொம்ப thanks. ஏதாவது சாப்பிட்டாளா?
ஒன்றும் வேணான்னு சொன்னான். தண்ணி மட்டும் கேட்டா கொடுத்தேன்.
ஐயோ
கவிதா, கவிதா, என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்களே? நாங்க இத்தனை பேர் இருந்தோம், இப்படி ஒரு நிலைமையா உங்களுக்கு?
கவிதா, கவிதா,
கவிதா.
சார் கடைசியா நீங்க தானே வந்தீங்க, என்ன சார் பண்ணீங்க?
என்னையா பண்ணுவாங்க? தண்ணி கேட்டா கொடுத்தேன்.
தண்ணியா? அட பாவி, சொந்த தங்கச்சி சொத்துல பங்கு கேட்டாங்கிறதுக்காக விஷம் வச்சு கொன்னுட்டியே.
யோ, என்னையா உளர்ற? எதுக்காக நானே என் தங்கச்சியை கொலை பண்ணோம்?
எதுக்காகவா? அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே, சொத்துல பங்கு கேட்டாங்கிறதுக்காக உங்க தங்கச்சி மேல உங்களுக்கு கோவம். மூணு நாளா சோறு தண்ணி இல்லாம இருந்தவங்கள இன்னைக்கே எதுக்கு பார்க்க வந்தீங்க? ஏதோ திட்டத்தோட வந்து காரியத்தை முடிச்சிட்டீங்க. இவ்வளவு நாளா பட்டினி கிடந்தவங்க வாயில இருந்து எப்படி நுர வரும்? எதையோ கலந்து கொடுத்து அவங்களை கொல்ல பார்த்திருக்கீங்க. உண்மையை சொல்லுங்க, என்ன கலந்து கொடுத்தீங்க தண்ணியில?
யோ, அந்த பொண்ணு இப்படி விழுந்து கிடக்குது, அதை விட்டுட்டு என்ன கலந்து கொடுத்த என்ன கலந்து போய் அப்படி.
தொடாதீங்க,
ஏன் ஏன்
ஏன்
யாரும் தொடக்கூடாது, போலீஸ் கேஸ், தொடக்கூடாது யாரும்.
தொடக்கூடாது? ஐயோ, என்னையா கலந்து கொடுப்பாங்க?
உண்மையை சொல்லுங்க, என்ன கலந்து கொடுத்தீங்க?
வெறும் தண்ணி தனியா கொடுத்தேன்.
நான் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டீங்க, நான் போலீஸை கூப்பிடுறேன்.
யோ, அட யோ.
என்ன இந்த ஆளு?